IBC Tamil.
தத்புருஷாய வித்மஹ வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று வைகாசி 30ஆம் திகதி ஜூன் 13 செவ்வாய்க்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். சமயோசிதமாக இருந்து உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வீர்கள். நல்ல தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இவை உங்களுக்கு துணை இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய துணையையும் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய காரியங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை எளிதாக சிறப்பாக நிறைவேற்றுவீர்கள். பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தேவி கருமாரியம்மன். ரிஷபராசி அன்பர்களே, எவரையும் இன்றைக்கு நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. அனைவருடனும் நல்ல நட்புறவுடன் பழக வேண்டியது அவசியம். பிறர் தவறு செய்தாலும் குறை இருந்தாலும் அதை நாகரீகமாக சுட்டிக்காட்ட வேண்டும், அல்லது சிறியதாக இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும். அப்படியாக இன்றைக்கு பிறருடன் உங்களுடைய அணுகுமுறை சரியானதாக இருக்க வேண்டியது அவசியம். துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சிறிய உதவி உங்களுக்கு தேவை என்றாலும் கூட அதை செய்வதற்கு பிறருக்கு மனம் இருந்தால்தான் செய்வார்கள். பிறரோடு நட்புறவு இருக்கும் பொழுது பெரிய உதவிகளை கூட தாராளமாக கேட்கலாம். இந்த விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு இன்றைக்கு பக்குவமாக இதமாக பதமாக உங்களுடைய பேச்சு செயல்கள் அமைந்தால் பிரச்சனையற்ற பயனுள்ள நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் தீர்க்கமாக சிந்தித்து நன்றாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடக்கூடாது. ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். தெரியாத புதிய பெரிய வேலைகளை இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்டால் தகுந்த நபர்களுடைய துணையை நாட வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போக வேண்டும். எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும் என்றால் பயப்பட வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது.
எதையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை இருந்தால் போதுமானது. முழுக்க முழுக்க பிறரை நம்பாமல் பிறர் மீது, அவர் செய்யக்கூடிய காரியங்கள் மீது ஒரு கண்ணோட்டம் வைத்து கொள்வதும் நல்லது. அப்படி இருக்கும்போது தேவையற்ற பிரச்சனை கஷ்டங்களை தவிர்க்கக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். கடகராசி அன்பர்களே, நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிறருடைய தயவு துணை எதுவும் இன்றைக்கு உங்களுக்கு அவசியமே இருக்காது. உங்களுடைய மனதிலே உத்வேகம் சிறப்பாக இருக்கும். மனோதிடம் கொண்டு இருப்பீர்கள். ஆரோக்கியமும் சிறப்பாக உங்களுக்கு ஒத்துழைக்கும். ஆற்றல் கொண்ட மனிதராக காணப்படுவீர்கள். சிலருக்கு பிரபல்ய யோகமும் கூட இந்நாளிலே உண்டாகும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். சலுகை, பரிசு போன்றவைகளை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இந்நாள் அமையும். அந்த அளவிற்கு உங்களிடத்திலே சாமர்த்தியம், சுறுசுறுப்பு, நம்பிக்கை, உழைப்பு இது சிறப்பாக இருக்கும். மேலும் நற்பலன் நடப்பதற்கு இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். சிம்மராசி அன்பர்களே, போட்டிகளிலே வெல்லக்கூடிய நாளாக இது அமையும். சிலருக்கு போட்டி இல்லாமலும் கூட வெற்றி கிடைக்கும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். பெரிய பணிகளை தொடங்கி இருப்பவர்கள் அதை நினைத்து கலங்காமல் மிக தீவிரமாக தைரியமாக அந்த பணியிலே இறங்குவீர்கள். தேவையான உதவி, பணம், சலுகை போன்றவைகள் நேரத்திற்கு வந்து சேரும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள். பெற வேண்டிய ஆதாயத்தை சுலபமாக பெறுவீர்கள். அனைத்து சூழ்நிலையும் இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்நாளிலே மேலும் நற்பலன் நடப்பதற்கு உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வதற்கு வழிபட வேண்டிய கை கொடுக்கக்கூடிய தெய்வம் சிவபெருமான். கன்னிராசி அன்பர்களே, அறிவுபூர்வமாக இன்றைக்கு நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வயதை மதித்து இந்த வயதில் இவ்வளவு திறமை இருக்குமா என்று சிறிய வயதில் பார்ப்பார்கள். பெரிய வயதில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் கன்னிராசியில் இருந்தால் இந்த வயதில் கூட இவ்வளவு ஞாபகத்திறன் இருக்குமா, இவ்வளவு ஆற்றல் சுறுசுறுப்பு இருக்குமா என்று வியப்பார்கள். அப்படியாக உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய செயல்களை பார்த்து பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு இன்று அமையும். அதே போன்று இன்று நீங்கள் பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதிலே, பிறருக்கு வழி காட்டுவதிலே வல்லவர்களாக இருப்பீர்கள். மேலும் நற்பலன் நடப்பதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.
துலா ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். சுகவாசியாக இருப்பீர்கள். நல்ல போஜனம் கிடைக்கும், நல்ல ஓய்வு கிடைக்கும், நண்பர்களுடன் சேர்ந்திருக்க நேரம் கிடைக்கும். நீண்ட நாளுக்கு பிறகு உற்றவர்களை காண்பீர்கள். நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீர்கள். இது போன்ற தருணத்திலே நமக்கு அதிகமான செல்வம் கிடைக்கின்றது, நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம், பாராட்டு, சலுகை, பரிசு கிடைக்கின்றது, பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கின்றது என்று நாம் அனுபவிக்கும் பொழுது இது கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் வருந்துவார்களே, உணவு கூட எவ்வளவோ பேர் இல்லாமல் இருப்பார்களே என்று நினைத்து தான தர்மங்களை, பிறருக்கு உதவிகளை செய்ய முன்வர வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும்போது இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல வீரதீரம் மிக்க செயல்களை இன்றைக்கு நீங்கள் செய்வீர்கள். அதிலே உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். படித்து கொண்டு இருந்தாலும் கூட விளையாட்டுத் துறையிலே சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும். பணிபுரிந்து கொண்டு இருந்தாலும் கூட பகுதி நேரத்தில் ஏதாவது செய்ய முடியுமா என்ற எண்ணம் பிறக்கும். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் சிறிய செயல்களை செய்து திருப்தி அடைய மாட்டீர்கள். பெரிய செயல்களை செய்ய வேண்டும், வீரதீர சாகசங்களை செய்ய வேண்டும், நம்முடைய ஞானத்தை இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று வளர்த்து கொள்வதிலே, தெரிந்து கொள்வதிலே, கற்றுக்கொள்வதிலே இன்று உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த ஆர்வம் பூர்த்தி ஆவதற்கு, அதனால் நீங்கள் பயனடைவதற்கு உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசி அன்பர்களே, பணவரவு நன்றாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக கூட இது அமையும். நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதை அகல்வதற்கு சரியான மருத்துவம், மருத்துவர் உபாயத்தை இப்போது தெரிந்து கொள்வீர்கள். அதே போன்று நீண்ட காலமாக முன்னேறாமல் ஒரே இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் இப்போது அடுத்த நிலைக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப ரீதியாக இருந்து வந்த தடை இப்போது விலகும். முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் கூட அதற்கு நம்முடைய குடும்ப சூழ்நிலை ஒத்துழைக்க வேண்டும், நம்முடைய ஆரோக்கியம் ஒத்துழைக்க வேண்டும். இந்த இரண்டுமே இப்போது உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். மகர ராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். தனியாக இருந்தவர்கள் நல்ல துணையை கிடைக்க பெறுவீர்கள். அதாவது படிக்கக்கூடியவர்கள் நல்ல நண்பரை பெறுவீர்கள். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கை துணையை இப்போது அடைவீர்கள். அதாவது நல்ல வரன் உங்களை வந்து சேரும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள், சுயதொழில் வியாபாரம் செய்பவர்கள் நல்ல கூட்டாளி கிடைக்கப்பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். இப்படியாக இன்றைக்கு உங்களுக்கு உற்ற துணை கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி.
கும்பராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய செலவுகளை இன்றைக்கு நீங்கள் தாராளமாக செய்வீர்கள். பொதுநல நோக்கம் உங்களிடத்திலே இருக்கும். கஷ்டப்படக்கூடியவர்களை கை தூக்கி விட வேண்டும் என்ற எண்ணம் கூட இருக்கும். சிறு சேமிப்பிலே ஆர்வம் உண்டாகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை இருக்கும். இப்படி செல்வம் சார்ந்த விஷயங்களிலே நாட்டம் இருக்கும். நம்முடைய தேவைக்கு போக மீதியை சேமிக்க வேண்டும். சற்று பிறருக்கு உதவுவதற்கு தானம் தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். மேலும் எதிர்காலத்திற்கு நம்முடைய சந்ததி குடும்பத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும். அதே போன்று உலகத்திலே கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். நாம் பிறந்ததற்கு இந்த வையகத்திற்கு ஏதாவது நம்மால் நன்மை நடக்க வேண்டும். இது போன்ற உயர்ந்த சிந்தனைகள் இன்றைக்கு உங்களிடத்திலே இருக்கும். அதை நீங்கள் வளர்த்து கொள்ளும் பொழுது நல்ல தீர்வு கிடைக்கும், நல்ல செயல் செய்வீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சக்தி கணபதி. மீனராசி அன்பர்களே, லாபகரமான உத்தமமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விலையுயர்ந்த பொருட்களை இப்போது நீங்கள் அனுபவிக்க முடியும். வாகன யோகம் உண்டாகும். வழக்கு வியாஜங்கள் பிரச்சனை இருந்தால் அதுவெல்லாம் இப்போது உங்களுக்கு சுமூகமான ஒரு தீர்வுக்கு வரும். உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அனைத்தும் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. மேலும் நற்பலன் நடப்பதற்கு, பிரச்சனை தீர்வதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சட்டநாதர். இந்நாள் அனைவருக்கும் ஊக்கம் தரும் உன்னதமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.